நாம் பார்க்கும் kural 109 கொன்றன்ன இன்னா செயினும் அவர் செய்த ஒன்றுநன் றுள்ளக் கெடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. முன்பு நன்மை செய்தவரே பின்பு நம்மை கொலை செய்வது போன்ற தீமையைச் செய்தாலும் அவர் முன்பு செய்த ஒப்பற்ற நன்மையை நினைத்த அளவில் அத்தீமை மறையும். திருவள்ளுவர் விளக்கம். திருவள்ளுவர் கூறுவது, ஒருவர் முன்பு செய்த நன்மை பின்னர் அவர் செய்த மிகப்பெரிய தீமையையும் கடந்து நம் உள்ளத்தில் நிலைநிறுத்தப்படும். நன்றி உணர்வு என்பது ஒரு மனிதனின் உள்ளத்தை உயர்த்தும் புனித உணர்வாகும். அது வன்மம், துயரம் போன்றவற்றை சமாளிக்கவும் அழிக்கவும் வல்லது. சாலமன் பாப்பையா இந்த விளக்கத்தில், இந்த குறளில் சாலமன் பாப்பையா அவர்கள் நம்மிடம் கூறுவது, நம்மிடம் ஏற்கனவே நன்மை செய்தவர் மீது அவரின் தவறுகளுக்காக தீங்கினை வளர்க்காமல் அவர் செய்த நற்பணியை நினைத்து அந்த துன்பத்தை விலக்கக்கூடிய மனம் இருக்க வேண்டும். மனித உறவுகளின் அடிப்படையில் நன்றி உணர்வும் மன்னிப்பு மனப்பான்மையும் இணைந்திருக்கும் போது அது நம் வாழ்வை உயர்த்தும்.